தமிழக முதலமைச்சர் இந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தினுடைய இயற்கை வளத்தை பாதுகாப்பதற்காகவும் வனவிலங்குகளுடைய பாதுகாப்பு கருதியும் வனத்துறையின் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகளை அறிவித்து அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதிலே அவர் 23 சட்டமன்றத்திலே அறிவித்த திட்டம்தான் இந்த
நீலகிரி
நீலகிரி வரையாடு திட்டம்.
வரையாடு திட்டம்.
அந்த நீலகிரி வரையாடு திட்டத்தை நம்முடைய மாநிலத்தினுடைய சிறப்பு திட்டமாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தது 2023 அக்டோபரில். அந்த சிறப்பு திட்டமான நீலகிரி வரையாடு திட்டத்தின் அடிப்படையில் தான் இன்று அதற்கான ஸ்டாம்புகள், அந்த படம் பொறித்த ஸ்டாம்புகள் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றன. கணக்கெடுப்பும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கணக்கெடுப்பில் நான் முதலிலேயே பேசுகிற பொழுது சொன்னதைப் போல நம்முடைய மாவட்டத்திலும் நம்முடைய மாநிலத்திலும் கேரள மாநிலத்தினுடைய எல்லையையும் சேர்த்து கிட்டத்தட்ட 2500 இந்த
மாநில வரையாடு
வரையாடுகள் இருக்கின்றன. ஆகவே அவைகளை பாதுகாக்க அவைகளின் மூலமாக இது தமிழகத்தினுடைய வனவிலங்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் தான் இன்று அதற்கான ஸ்டாம்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய நிகழ்ச்சியிலே நடைபெற்ற ஒன்று. மற்றும் நீங்களெல்லாம் என்னோடு வந்து பருகை வந்து பத்திரிகையாளர்களெல்லாம் பார்த்தீர்கள். இங்கே குறிப்பாக 7D theatre என்ற ஒரு தியேட்டரையும் இன்று துவக்கி வைத்திருக்கிறோம். அந்த 7D தியேட்டரில் வனத்தில் இருப்பதைப் போலவே உணர்கின்ற வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஒவ்வொரு வனத்திலேயும் எப்படி விலங்குகள் எல்லாம் இருக்கின்றன என்பது திரைப்படத்தின் மூலமாக அங்கே இந்த சுற்றி காண வருபவர்களுக்கு அவைகளையும் காண்பிப்பதற்கான ஒரு ஏற்பாடும் அங்கே அந்த தியேட்டர்களில் செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் திறந்து வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்று சோலார் எனர்ஜி இங்கே இந்த
பூங்கா
பூங்காவை பொறுத்தவரையில் பேரறிஞர் அண்ணாவின் பெயரிலே அமைந்திருக்கிற இந்த பூங்காவை பொறுத்தவரையில் இந்த பூங்காவினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த பூங்காவிலே இருக்கிற பல்வேறு இந்த சோலார் எனர்ஜி நான் சொன்னதைப் போல 180 கிலோவாட் இங்கே இருக்கிற மின்சாரம், இங்கே ஓடுகிற மின்சார பேட்டரியிலே இல்லாமல் மின்சாரத்திலே இயங்குகிற பல்வேறு அமைப்புகளையும் நீங்கள் பார்த்தீர்கள். பேருந்தாக இருந்தாலும் அதே போல் மற்ற நிகழ்வுகளாக இருந்தாலும் அவைகளெல்லாம் செய்திருப்பது தான் இங்கே இன்று நாம் அவைகளையும் பார்வையிட்டிருக்கிறோம். ஆகவே இந்த மூலமாக 180 கிலோவாட் இந்த பூங்காவிற்கு தேவைப்படுவதே மொத்தம் 230லிருந்து 250 கிலோவாட் தான் ஒரு நாளைக்கு செயல்படுகிறது. மின் விளக்குகளாக இருந்தாலும் இது போன்ற பல்வேறு இயந்திரங்களை இயக்குவதாக இருந்தாலும் அதற்கான செலவு, அதற்கான ஒரு நாளைக்கு 230லிருந்து 250 கிலோவாட் தயாராகிறது. இன்று துவக்கி வைக்கப்பட்டிருக்கிற இந்த சோலார், இது மற்ற எங்கும் கிடையாது. இதெல்லாம் பெரிய விஷயம். அதுதான் சோலார்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி இந்த திரையரங்கும் இந்தியாவிலே நம்ம தான், தமிழ்நாட்டில் தான் இது முத முத துவங்கப்பட்டிருக்குது. அதுக்குள்ளே 32 பேர் அமர்ந்து அந்த திரைப்படத்தை பார்க்கின்ற அளவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். இந்த 2 ஆண்டுகளில் அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகளின் காரணமாக வளர்ச்சி பெற்றிருக்கிற திட்டங்கள். அந்த அடிப்படையிலே தான் இவைகளெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் சன் டிவி, அந்த சன் டிவி இதனுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே இந்த சுற்றி வரும் வாகனம், பூங்காவை சுற்றி காட்டுகிற வாகனம் இருக்கிறது அல்லவா, அது ஒரு 10 வாகனங்கள் இருக்கின்றன. அந்த 10 வாகனங்கள் 1 கோடி ரூபாய் செலவில் அதை அளித்தது சன் டிவி தான். அதே போல் 2 பேருந்துகள், அந்த பேருந்து பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த 2 பேருந்துகளும் இங்கே லயன்ஸ் போன்ற வகைகளை பார்ப்பதற்காக அவைகளும் 70 லட்சம் ரூபாய் செலவிலே சன் டிவி தான் செய்து கொடுத்திருக்கிறது. அதே போல் இன்று இந்த இரவாடி விலங்கு கூடம் என்று அதை ஒன்று, அந்த விலங்கு கூடு, இரவாடின்னா இந்த நைட்டில் வர விலங்குகள்லாம் இருக்கு பாருங்க, அதை பார்ப்பதற்கு அந்த நைட் சுச்சுவேஷன், இரவு எப்படி நாம் அதை பார்க்குறோமோ, இரவு வனத்துக்குள் போனால் எப்படி இருப்போமோ அதை போல இந்த அரங்கத்திற்குள் சென்றால் இரவாக காட்சியளிக்கும். அந்த இரவிலே இருக்கிற விலங்குகள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. அவைகளை பார்ப்பதற்காக அந்த கூடத்தையும் கிட்டத்தட்ட 1.69 கோடி ரூபாய் செலவிலே அதையும் 49 கோடி ரூபாய் செலவிலே அதையும் சன் டிவி செய்து கொடுத்திருக்கிறது. அதே போல் வேடந்தாங்கல் பறவைகள் கூடம், பறவைகள் வந்து இது பேர் தான் வேடந்தாங்கல் தவிர வேடந்தாங்கல் பறவைகள் வரல, பல்வேறு பறவைகள் தங்கக்கூடிய அதுவும் பார்ப்பதற்கு தெளிவாக வேடந்தாங்கல் பறவைகள் கூட்டம் என்ற அடிப்படையிலே அதற்கும் கிட்டத்தட்ட 2.1 கோடி ரூபாய் செலவிலே அதுவும் நிறுவப்பட்டிருக்கிறது. ஆகவே சன் டிவி நிறுவனத்திற்கும் நாம் வனத்துறையின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கிற நடவடிக்கை அதுதான். இயற்கையை பாதுகாக்க வேண்டும், வனவிலங்கை பாதுகாக்க வேண்டும், இந்த வனத்துறையினுடைய சதவிகிதத்தை உயர்த்த வேண்டும், 33% இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 25% எட்டியிருக்கிறோம். மேலும் அதை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதுபோல இருக்கிற பூங்காக்கள், சூக்கள் இவைகளிலேயும் பல்வேறு நாடுகளிலே இருந்து வந்த விலங்குகள் எல்லாம் கூட வைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இந்தியாவில் இருக்கிற விலங்குகள் மட்டுமல்ல, பல்வேறு வெளிநாடுகளிலே இருந்து அந்த விலங்குகள் எல்லாம் கூட இங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இவைகளை வளர்ப்பதற்காக எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொள்வார்
தற்காலிக பணியாளர்களாக கடந்த 15 வருடமாக 213 பேர் வேலை செய்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு நிரந்தர பணி செய்யலையும் ஊதிய உயர்வு இல்லாமையும் ரொம்ப பாதிக்கப்படுறதா அவங்களை முறையிடுறாங்க. அதுவே நடவடிக்கை.
சொன்னாங்க. அதுக்காக தான் தமிழக முதலமைச்சர் அதற்கும் எங்கள் துறையின் மூலமாக ஆணையிட்டு 10 ஆண்டுகள், அதில் கரெக்டாக 10 ஆண்டுகள் பணியாற்றியவருடைய பட்டியலை எடுக்கச் சொல்லி அவர்களுக்கு நிரந்தரமாக்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் மிக விரைவிலே அறிவிக்கப்படும். ஆனால் அவர்கள் சரியாக 10 ஆண்டுகள் நிறைவேற்றியிருக்க வேண்டும். அப்படி இருக்கிற தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊதியத்தையும் ஓரளவுக்கு உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விரைவிலே வனத்துறையின் மூலமாக அவைகளெல்லாம் அறிவிக்கப்படும் என்பதை அந்த தொழிலாளிகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த வரையாடு 1000
டிக்கெட் ரேட்டு உணவு ரேட்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார். இதில் வரவங்க பார்க்க வரவங்களாம் அது எதனா நடவடிக்கை.
அதெல்லாம் உணவுகள் அதெல்லாம் வெளியில் இருக்கிற ரேட் தான் இங்கேயும் இருக்கும். பெரும்பாலும் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆக இதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது.
இந்த 7D திரையரங்கம் எவ்வளோ சார் அது மக்கள் பயன்பாட்டுக்காக?
இந்த தேட்டரே வந்து 200 ரூபா சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது ஃபீஸு உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 100.
32 பேர் அதில் உட்காரலாம். 150 ரூபா.
சார், இந்த வரையாடு எண்ணிக்கை 1031, அது வந்து பாதுகாக்கிறதுக்கோ இல்லை மேம்படுத்துறதுக்கோ ஏதாவது நடவடிக்கைகள் வனத்துறை சார்பாக என்ன சார் பண்ணிருக்காங்க?
இந்த திட்டம் சார் 25 கோடியில்
அதான் இந்த திட்டத்தை அறிவித்ததே முதலமைச்சர் அறிவித்திருக்காரு.
ஆமாம் சார், இல்லை இது இப்போ கணக்கெடுப்பு கொடுத்துருக்கீங்க 1031 இருக்குன்னு
25 கோடி ரூபா அதுக்காக ஒதுக்கி இருக்காரு. இது போன திட்டத்தில் சட்டமன்றத்திலேயே அறிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ஸ்டாம்ப் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான அவைகளை தான் நடவடிக்கைகளையும் தமிழக அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ஹேபிடேஷன்,
இல்லை சார், அதான் கணக்கெடுப்புல எண்ணிக்கை கொடுத்துருக்கீங்க சார். இப்போ அதை வந்து பாதுகாக்கிறதுக்கோ இல்லை அதனுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கோ என்ன மாதிரி நடவடிக்கை இருக்கு?
அதனுடைய ஹேபிடேஷன்ஸை இம்ப்ரூவ்
ஹேபிட்டட் இம்ப்ரூவ்மெண்ட்
ஆமாம்
பண்ணுறதுக்கு பல்வேறு திட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
நடக்கும்.
அதாவது அதனுடைய ஃபுட்டு இது அதனுடைய ஹேபிடேஷன் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் டைரக்டர் போட்டிருக்காங்க. அவங்க அது பல்வேறு திட்டங்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே வரையாடு இருக்குது, அந்த ஹேபிட்டேட் இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. அண்ட் இதுக்கு முன்னே இருக்க இடம் இப்போ இல்லாத இடத்துல திரும்பி ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கான அது கூட நடவடிக்கை.
திரும்பி இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமா அதையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த இதை வந்து எந்தெந்த மூமெண்ட் போகுது, என்னென்ன சாப்பிடுது, அந்த சாப்பிட்ற உணவை நம்ம எப்படி அதிகரிக்கிறது, அந்த மாதிரி எல்லா பைலட் ஸ்டடியும்.
இப்போ வந்து நம்ம ஸ்டேட்ல 13 டிஸ்ட்ரிக்ஸ்ல இப்போ வந்து தாஹார் பியரிங் ஹேபிட்டாட்ஸ் இருக்கு.
வரையறு
ஓகே, அது எல்லாம் ஹேபிட்டாட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வந்து ஒரு இதுக்கே ஒரு ஸ்பெஷல் திட்டமே போட்டுட்டு இதுக்காக ஒரு தனிப்பட்ட ஆஃபீஸர்ஸ் நியமிக்கப்பட்டுள்ளது. Okay, so they will be in first time actually this type of a project.
இந்தியாவிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உலகத்திலேயே very few countries தான் இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு கன்சர்வேஷன் பண்ணுறாங்க.
ஆமாம், ஸோ அவங்களுடைய ஹேபிட்டாட் ஆல் எல்லாம் வகையான இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான். ரெண்டாவது வந்து இது பக்கத்து இருக்கிற மாநிலத்தில் கூட சேர்ந்துட்டு இதுக்கு நடவடிக்கை செய்ய வேண்டும். Because Kerala state, Tamil Nadu state and Karnataka state are the states where Nilgiri tahr is found. So ஒரு கம்பைன்ட் எஃபர்ட் பண்ணுறதுக்கு this census also was the first time it was only synchronized census along with the Kerala state.
Synchronise census ரெண்டு இடத்துல ஒரே
That is also first of its kind.
அதோட குறிப்பாக வரையாடுகள்லாம் வனத்தில் அந்த இருக்கிற இடத்துல தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி ஜூவில் கூட கொண்டாந்து வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒன்று வச்சு அதுவும் இல்லாமல் போயிடுச்சுங்க. அதனால் ஜூவில் கூட அது கொண்டு வந்து வைப்பதெல்லாம் கஷ்டம். அதனால் அது இருக்கிற இடத்திலிருந்தே அந்த இடத்தையும் வளர்த்து அவைகளையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எல்லாம் எடுப்பதற்காகத்தான் இந்த சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு என்று தனியாக ஒரு அதிகாரியையும் நியமித்திருக்கிறார். நன்றி.
புதிய விலங்குகள் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.
அது கண்டினியூஸாக பண்ணி.